Welcome to Target 190 IAS ACADEMY. நாம் இப்போ பார்க்க போகிறது 11th standard Tamil. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 11th standard தமிழில் நமக்கு மொத்தம் 8 இயல் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது 8வது இயல் மனித மாலுமி. அதில் உரைநடை வந்து தாகூரின் கவிதைகள், யாரையும் மதித்துவாள், அதில் செயல் வந்து ஒவ்வொரு புள்ளையும், தொலைந்து போனவர்கள், மனோன்மணியம், துணைப்பாடம் வந்து செவ்வி, இலக்கணம், மெய்ப்பு திருத்த குறியீடுகள், வாழ்வியல், திருக்குறள். இதில் நாம் இப்போ பார்க்க போகிறது இலக்கணம், மெய்ப்பு திருத்த குறியீடுகள், பேஜ் நம்பர் 218. பேஜ் நம்பர் 218 எடுத்துக்கோங்க. அதில் மெய்ப்பு திருத்த குறியீடுகள். மாணவர்கள் பள்ளியில் பயில்கின்ற போதே கூடுதல் திறன்களை வளர்த்து கொள்ள வேண்டும். இத்திறன்கள் எதிர்காலத்தில் மாணவர்களின் வாழ்க்கைக்கு வழிகாட்டும் வகையில் அமையும். தமிழ் மொழியை கற்பதோடு நில்லாமல் தமிழ் சார்ந்த பிற பணிகளிலும் தம்மை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். இந்நிலையில் அச்சுப்படி திருத்த குறியீடுகளை அறிந்து பிழை திருத்தம் செய்யும் இப்பயிற்சியானது மாணவர்களின் வேலை வாய்ப்பிற்கு உதவும். இந்த ஃபஸ்ட்டு பேரால என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மாணவர்கள் வந்து ஸ்கூலில் படிக்கும்போதே நல்ல கூடுதல் திறன்களை வந்து நம்ம வளர்த்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த திறன்கள் வந்து மாணவர்களோட எதிர்கால வாழ்க்கைக்கு வந்து வழிகாட்டும் வகையில் அமையும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த தமிழ் மொழியை வந்து நம்ம படிக்கிறதோடு மட்டுமல்லாமல் அந்த தமிழ் சார்ந்த பிற பணிகளிலும் நம்ம வந்து நம்ம முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ளணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த அச்சுப்பணி திருத்த குறியீடுகள் அறிந்து பிழை திருத்தம் செய்யும் இப்பயிற்சியானது மாணவர்களோட வேலை வாய்ப்பிற்கு வந்து உதவியாக இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நூல்களையோ இதழ்களையோ வெளியிடும்போது பிழையின்றி அச்சிட வேண்டும். எழுத்து பிழைகள், தொடர் பிழைகள், மயங்கொலி பிழைகள், ஒருமை பன்மை பிழைகள் ஆகியவை நிறைந்த செய்திகள் படிப்போருக்கு தவறான கருத்தை அளித்து குழப்பத்தில் ஆழ்த்திவிடும். எனவே நூல்கள் அல்லது இதழ்களை அச்சிடுவதற்கு முன்னர் அச்சுப்படி திருத்துபவர் அப்பணியின் போது பிழைகளை திருத்துவதற்கு பின்பற்றும் முறைகளை திருத்த குறியீடுகளையும் அறிந்திருத்தல் முறைகளையும் திருத்த குறியீடுகளையும் அறிந்திருத்தல் வேண்டும். இதில் வந்து நாம் ஒரு நூலையோ அல்லது ஒரு இதழையோ நம்ம வெளியிடும்போது அதில் வந்து எந்த ஒரு பிழையும் இல்லாமல் நம்ம அதை அச்சிட்டு வெளியிடணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த எழுத்து பிழை, தொடர் பிழை, மயங்கொலி பிழைகள், இந்த ஒருமை பன்மை பிழைகள் அப்படிங்கிற இதெல்லாம் நிறைந்த செய்திகள் வந்து அந்த படிக்கிறவங்களுக்கு வந்து அதோட கருத்தை வந்து தெரியப்படுத்தாமல் தவறான கருத்தை வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்தும். இதனால் வந்து அவங்களுக்கு குழப்பம் ஏற்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம நூல்கள் அல்லது இதழ்களை வந்து அச்சிடுறதுக்கு முன்னாடி வந்து அச்சுப்படி திருத்துபவர் அவர் வந்து அந்த பணியின் போது அந்த பிழைகளை திருத்துவதற்கு பின்பற்றும் முறையும் அந்த திருத்த குறியீடையும் அவர் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அந்த அச்சிட்டு கொடுப்பார் இல்லையா, அவர் வந்து இதை தெரிஞ்சு வச்சுருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
அந்த அச்சுப்படி திருத்துபவரின் பணிகள் என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் மூலப்படியில் உள்ளபடியே செய்திகள் அச்சாகியுள்ளனவா என்று ஒவ்வொரு வரியையும் படித்து கவனித்தல் வேண்டும். அந்த ஒரிஜினல் காப்பி அதில் இருக்கப்படியே செய்திகள் வந்து இதில் அச்சிட்டப்பட்டிருக்கா அப்படிங்கிறத வந்து அவர் ஒவ்வொரு வரியிலும் படித்து அதை வந்து சரி பார்த்துக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. செய்தியின் உள்ளடக்கம், புள்ளி விவரங்கள், எண்கள், அட்டவணைகள் முதலியன விடுபட்டுள்ளனவா என்பதை மூலப்பட்டியோடு ஒப்பிட்டு கவனித்தல் இன்றியமையாதது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த செய்தியோட உள்ளடக்கம் வந்து உள்ளடக்கம், புள்ளி விவரம், எண்கள், அப்புறம் அட்டவணை இந்த முதலியானதெல்லாம் அதில் விடுபட்டிருக்கா இல்லை கரெக்டாக அச்சிடப்பட்டிருக்கா அப்படிங்கிறத வந்து அவர் வந்து அந்த ஒரிஜினல் காப்பியோட ஒப்பிட்டு அதை வந்து கவனிக்கிறது வந்து இன்றியமையா ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதனால் அவர் இதெல்லாம் கவனிக்கணும் அப்படின்னா, ஏன்னா அந்த புள்ளி விவரங்கள் மாறினா வந்து அந்த செய்தியோட பொருளில் வந்து முரண்பாடு ஏற்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அச்சுப்படி திருத்துவோர் செய்தியின் உருவையோ உள்ளடக்கத்தையோ மாற்றுதல் கூடாது. இந்த அச்சுப்படி திருத்துவோர் வந்து அந்த ஒரிஜினல் காப்பி, அதாவது அந்த மூலப்படியில் உள்ள செய்தியோட உருவையோ உள்ளடக்கத்தையோ மாற்றக்கூடாது. பிழை ஏற்பட்ட சொல்லின் மீது எழுதுதல் கூடாது. ஒரு வரியின் இடப்பக்க பாதியில் பிழை இருந்தால் இடப்பக்க ஓரமும், வலப்பக்க பாதியில் பிழை இருந்தால் வலப்பக்க ஓரமும் திருத்தம் தருதல் அச்சிடுவோருக்கு பயனுடையதாக இருக்கும். இப்போ நம்ம அச்சிடும்போது ஏதாவது ஒரு இதில் வந்து சொல்லின் மீது வந்து பிழை ஏற்படுதல் வந்து கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு வரியில் வந்து பிழை ஏற்பட்டிருந்தால் அது இடப்பக்க வரியாக இருந்தால் அந்த இடப்பக்கத்தினுடைய ஓரமும், வலப்பக்கத்தில் பிழை இருந்தால் அந்த வலப்பக்கத்தினுடைய ஓரமும் அது என்ன திருத்தம், அதுக்கான திருத்தம் எப்படி என்ன அப்படிங்கிறத வந்து அச்சிடுறதை வந்து பயனுள்ளதாக இருக்கும் படிக்கிறவங்களுக்கு, சாரி அந்த அச்சிடுவோருக்கு பயனுடையதாக இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிழைகளை ஓரம் வரை கோடிட்டு காட்டும்போது மேலும் கீழும் உள்ள வரிகள் பாதிக்கப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு பத்தியில் பிழை இருக்குன்னா அந்த பிழைகளை வந்து நம்ம கோடிட்டு காட்டும்போது அந்த சென்டென்ஸுக்கு கீழுள்ள வரிகளோ மேலுள்ள வரிகளோ பாதிக்கப்படாத வகையில் நம்ம அதை வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு வரியில் ஒன்றுக்கு மேற்பட்ட பிழைகள் இருந்தால் பிழைகளை குறிக்கும் கோடுகளை தெளிவாக காட்டல் வேண்டும். ஒரு வரியில் வந்து ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பிழை வந்து அதில் இருந்துச்சுன்னா அந்த பிழைகளை குறிக்கும் கோடுகள் வந்து தெளிவாக காட்டப்பட்டிருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு சொல்லின் பிழைகள் பல இருந்தால் அச்சொல்லையே நீக்கிவிட்டு சரியான சொல்லை தெளிவாக பக்க ஓரத்தில் தருதல் வேண்டும். இப்போ ஏதாவது ஒரு சொல்லை வந்து தப்பு இருந்துச்சுன்னா அந்த சொல்லையே நம்ம எடுத்துட்டு அந்த சொல்லுக்கு சரியான சொல்லை வந்து தெளிவான பக்க ஓரத்தில் வந்து கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது, எண்ணின் இடையில் பிழை இருந்தால் அந்த தொகையை முழுவதுமாக பிழையின்றி எடுத்துக்காட்டுதல் நல்லது. அதாவது நம்பர்ஸ்குள்ளே ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா அந்த தவறை வந்து முழுவதுமாக பிழையின்றி எடுத்துக்காட்டுதல் நல்லது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அச்சுப்பட்டியில் இருக்கும் வண்ணத்திற்கு மாறான வண்ணமுடைய மையால் திருத்துதல் வேண்டும். இது பிழைகளை தெளிவாக கண்டறிய உதவும். அந்த அச்சுப்பட்டியில் உள்ள கலர் வந்து நாம் வந்து பிழையை வந்து தவறை வந்து திருத்தும் போது அந்த அச்சுப்பட்டியில் உள்ள வண்ணத்திற்கு மாறாக வேறொரு நிறமுடைய வண்ணத்தை வந்து நாம் பயன்படுத்தி அந்த பிழையை வந்து நம்ம தெளிவாக அடிக்கோடிட்டு காட்டணும். அப்போ வந்து அந்த தவறை வந்து நம்ம தெளிவாக கண்டறியதுக்கு அந்த இது வந்து உதவுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது குறியீடுகள் இடுதல். அச்சுப்பட்டியில் இருக்கும் பிழைகளை திருத்த உலக அளவில் பொதுவான திருத்த குறியீடுகள் என்று சில உண்டு. அத்தகைய திருத்த குறியீடுகளை அச்சுப்படி திருத்துவோர் முதலில் படித்தறிதல் வேண்டும். பிழை இருக்கும் இடத்தில் ஒரு சிறு கோட்டினால் குறித்து அந்த வரிக்கு நேராக பக்கத்தில் ஓரப்பகுதியில் மார்ஜின் குறியீடுகளை பொருத்தமாக இட்டு பிழையின் திருத்தத்தை குறிப்பிடுதல் வேண்டும். ஒரே வரியில் பல தவறுகள் வந்தால் அவற்றை வரிசைப்படி பக்க ஓரத்தில் சிறு சாய்வான கோடிட்டு திருத்தத்தை குறிப்பிடுதல் வேண்டும். குறியீடு இடுதல் அப்படின்னா இந்த அச்சுப்படியில் வந்து இருக்கும் பிழைகளை வந்து நம்ம திருத்தத்துக்காக உலக அளவில் வந்து பொதுவான ஒரு திருத்த குறியீடுகள் வந்து சிலது வந்து இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த திருத்த குறியீடுகளை வந்து அச்சுப்படி திருத்துவோர் வந்து முதல்ல படித்து அதை தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் அந்த பிழை இருக்கும் இடத்துல வந்து ஒரு சிறு கோடினா குறிப்பாங்க. அது குறித்து அந்த வரிக்கு நேராக உள்ள பக்கத்தின ஓரத்தில் வந்து, அதாவது அந்த மார்ஜினில் வந்து அதுக்கான குறியீடுகளை வந்து பொருத்தமாக இட்டு அந்த பிழைகளை வந்து அந்த பிழையில் உள்ள திருத்தத்தை வந்து அந்த மார்ஜினில் வந்து குறிப்பிடணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரே வரியில் வந்து பல தவறு வந்துச்சுன்னா அதை வந்து வரிசைப்படி அந்த பக்கத்தோட ஓரத்தில் வந்து சாய்வான கோடிட்டு அந்த திருத்தத்தை வந்து குறிப்பிடணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கான எடுத்துக்காட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. பாரதியார் கேலி சித்திரத்தை விகட சித்திரம் என்று குறிப்பார். இதில் வந்து அந்த கேலி சித்திரத்தை அப்படிங்கிறதுல அந்த லீ வந்து வேற லீ கொடுத்துருக்காங்க. அதுக்கான சரியான லீ இந்த குண்டு லீ அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது நேர்கோடிட்டு அந்த அதுக்கான சரியான ஆன்சர் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே விகட சித்திரம் அப்படிங்கிறதுல ரா வந்து பெரிய ரா போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து சின்ன ரா தான் வரணும் அப்படிங்கிறத அந்த அந்த வரியினுடைய ஓரத்தில் வந்து அந்த நேர்கோடிட்டு எழுதி காட்டியிருக்காங்க. குறிப்பார் அப்படிங்கிறதுக்கு சின்ன ரீ இருக்குது, ஆனால் அதுக்கான சரியான இது வந்து பெரிய ரீ போடணும். அதை தான் இங்கே அந்த வரியினுடைய ஓரத்தில் வந்து நேர்கோடிட்டு காட்ட வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்ல, அதுதான் அதுக்கான எடுத்துக்காட்டு தான் இது. அடுத்த திருத்து குறியீடுகளின் பிரிவுகள்.
திருத்த குறியீடுகளின் பிரிவுகள். பிழைகள் உள்ள அச்சுப்படியை திருத்துவதற்கு கையாளப்படும் திருத்த குறியீடுகளை 5 வகைகளாக பிரிக்கின்றனர். அவை தவறாக உள்ள ஒரு அச்சுப்படியை திருத்துறதுக்கு வந்து கையாளப்படும் திருத்த குறியீடுகளை வந்து 5 வகையாக பிரிச்சிருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து பொதுவானவை, செகண்ட் ஒன் வந்து நிறுத்த குறியீடுகள் தொடர்பானவை, தேர்ட் ஒன் வந்து இடைவெளி தர வேண்டியவை, ஃபோர்த் வந்து இணைக்க வேண்டியவை, ஃபிஃப்த் வந்து எழுத்து வடிவம் என்பனவாகும். இதுதான் அந்த திருத்த குறியீடுகளுடைய 5 வகை. அதில் ஃபஸ்ட்டு பொதுவானவை அது பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு குறியீடு கொடுத்துருக்காங்க, அந்த குறியீட்டுக்கான பொருள் கொடுத்துருக்காங்க. குறியீடு வந்து டிடி அப்படிங்கிறதுக்கான பொருள் வந்து அச்சடித்திருக்கும் சொல்லையோ எழுத்தையோ நீக்குக. இந்த குறியீடுக்கான பொருள் என்னென்னா, செகண்ட் குறியீடுக்கான பொருள் சொல்லையோ எழுத்தையோ இந்த குறிப்பிட்ட இடத்தில் சேர்த்து கொள்க. அப்புறம் இந்த குறியீடுக்கான பொருள் தேர்ட் ஒன், அதுக்கான பொருள் வந்து புதிய பத்தி தொடங்குக. எடுத்துக்காட்டு, அதுக்கான எடுத்துக்காட்டு தான் பாரதி தம்மை போலவே பிறரை நேசிக்கும் பண்பாளர் அப்படின்னு இருக்குது. இங்கே வந்து அந்த அடிக்கோடிட்டுட்டு பாரதி பிறரை அப்படின்னு இருக்குது, அதை வந்து பிறரையும் அப்படின்னு சேர்த்திக்கோங்க அப்படிங்கிறது தான் இந்த எடுத்துக்காட்டில் கொடுத்துருக்காங்க. நேசிக்கும் பண்பாளர், இதில் வந்து இப் அப்படிங்கிறது வராது, அதனால் இந்த டிடி அப்படிங்கிறதுக்கான பொருள் என்னன்னு பார்த்தோம், அச்சடிக்கும் சொல்லையோ எழுத்தையோ நீக்குக அப்படின்னு பார்த்தோம். அப்போ அந்த இப் அப்படிங்கிற எழுத்தை வந்து நீக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது செகண்ட் ஒன் நிறுத்த குறியீடுகள். அதில் குறியீடு, குறியீட்டு பொருள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு குறியீடுக்கான பொருள் வந்து காற்புள்ளியை சேர்க்கவும், செகண்ட் குறியீடுக்கான பொருள் வந்து அரை புள்ளியை சேர்க்கவும், மூணாவது குறியீடுக்கான பொருள் முற்றுப்புள்ளியிடவும், நாலாவது குறியீடுக்கான பொருள் வினாக்குறி அடையாளமிடவும், அடுத்தது ஆறாவது குறியீடுக்கான பொருள் வந்து வியப்புக்குறியை சேர்த்து கொள்ளவும், அண்ட் லாஸ்ட் குறியீடு வந்து முக்காற்புள்ளி சேர்த்து கொள்ளவும். அதுக்கான எடுத்துக்காட்டு தான் கீழே கொடுத்துருக்காங்க. சங்க காலத்தில் கற்பித்தல் பணியை மன்றம், சான்றோர் அவை, அரங்கூர் அவையும் சமணப்பள்ளி போன்ற அமைப்புகள் செய்துள்ளன. இந்த ஃபஸ்ட்டு இந்த செகண்ட் லைனில் மன்றம், சான்றோர் அவை, இதில் வந்து கால்புள்ளியை சேர்க்கணும் அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து அடுத்தது அரங்கூர் அவையும் சமணப்பள்ளி, இங்கேயும் காற்புள்ளியை வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வரியினுடைய ஓரத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து தேர்ட் ஒன் இடைவெளி தர வேண்டியவை. அதில் குறியீடு, குறியீட்டு பொருள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு குறியீடு, அதுக்கான பொருள் வந்து சொற்களை அல்லது எழுத்துக்களை சேர்க்கவும் இடைவெளி விடவும் வேண்டாம். இந்த குறியீடுக்கான ஆன்சர் பத்திகளுக்கிடையில், வரிகளுக்கிடையில், சொற்களுக்கிடையில் இடைவெளி தருக. அதுக்கான எடுத்துக்காட்டு தான் தமிழ் இதழ்களில் தமிழ் ஆண்டு. இங்கே வந்து இந்த குறியீடுக்கான பொருள் என்ன கொடுத்துருக்காங்க? பத்திகளுக்கும் வரிகளுக்கும் சொல்களுக்கும் இடையில வந்து இடைவெளி தரணும் அப்படிங்கிறத தான் இங்கே இந்த குறியீடு மூலமாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது முதல் முதலாக குறித்தவர் பாரதி. இப்போ முதல் முதலாக அப்படிங்கிறத வந்து இடைவெளி விட்டு எழுதியிருக்காங்க. இங்கே வந்து இடைவெளி வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வரியினுடைய ஓரத்தில் வந்து இந்த குறியீடு கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஃபோர்த் ஒன் இணைக்க வேண்டியவை. அதோட குறியீடு, குறியீட்டு பொருள். ஃபஸ்ட்டு குறியீடுக்கு வந்து இடப்பக்கம் தள்ளவும், செகண்ட் குறியீடுக்கு வந்து வலப்பக்கம் தள்ளவும், தேர்ட் ஒனுக்கு வந்து பத்திகளை இணைக்கவும், அண்ட் ஃபோர்த் ஒன் வந்து ஒற்றை மேற்கோள் குறியீடு இடுக, அண்ட் லாஸ்ட் ஒன் வந்து இரட்டை மேற்கோள் குறியீடு இடுக. அதுக்கான எடுத்துக்காட்டு கல்வியின் சிறப்பே கல்வியின் அழகே. இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த இதில் வந்து இந்த இதுக்கு வந்து ஒற்றை மேற்கோள் குறி இடுக அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குறியீடு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து ஃபிஃப்த் ஒன் எழுத்து வடிவம். அதில் குறியீடு, குறியீட்டு பொருள். அன்போல்டு அப்படிங்கிறது வழக்கமான எழுத்தில் மாற்றுக, போல்ட் தடித்த எழுத்தில் மாற்றுக, டிஆர்எஸ் சொற்கள் எழுத்துக்களை இடம் மாற்றுக, எல்சி அப்படிங்கிறது எழுத்துருவை சிறியதாக ஆக்குக. எடுத்துக்காட்டு, அதுக்கான எடுத்துக்காட்டு வந்து சிலப்பதிகாரம், மணிமேகலை. இது வந்து போல்டான எழுத்தில், அதாவது தடிமனான எழுத்தில் வந்து எழுதணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வரியுடைய ஓரத்தில் வந்து இந்த பி அப்படிங்கிற குறியீடு வந்து கொடுத்துருக்காங்க. ஆக இரண்டும் தமிழ் மொழியில் தோன்றிய இரட்டை காப்பியங்கள். இந்த சிலப்பதிகாரம் மணிமேகலையும் தமிழ் மொழியில் தோன்றிய இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இன்னொரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. உள்ளது கவிதை இன்ப உருவெடுப்பது கவிதை. இந்த வரிசையில் வந்து டிஆர்எஸ் இந்த குறியீடு கொடுத்துருக்காங்க. இந்த குறியீடு அப்படிங்கிறது சொற்கள் அல்லது எழுத்துக்களை வந்து இடமாற்றம் செய்யும் அப்படிங்கிறதுக்காக இந்த குறியீடு வந்து இந்த வரியினுடைய ஓரத்தில் கொடுத்துருக்காங்க. திருத்த குறியீடுகளின் தமிழ் பெயர்கள். அதில் ஃபஸ்ட்டு வந்து எப்போஸ்ட்ரோஃப் எழுத்துக்குறி, செமிகோலன் அரைப்புள்ளி, கோலன் முக்காற்புள்ளி, கோலன் டேஸ் வரலாற்றுக்குறி, டிட்டோ மார்க் மேற்படிக்குறி, டேஸ் இடைக்கோடு, பார் வெட்டுக்கோடு, பிராக்கெட்ஸ் பிறைக்கோடு, டபுள் பிராக்கெட்ஸ் இரட்டை பிறைக்கோடு, லார்ஜ் பிராக்கெட்ஸ் பகர அடைப்பு. இதில் வந்து திருத்த குறியீடுகளும் அதுக்கான தமிழ் பெயர்களும் இங்கே கொடுத்துருக்காங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.